சாமியே.
ஐயப்போ சாமியே ஐயப்போ
பகவதியே பகவதியே ஐயப்போ சுவாமியே ஐயப்ப மாறே ஐயப்ப மாறே சாமி மாறே. ஆ, அவர் வீடியோ எடுத்துட்டு தான் வர்றாரு. அவருக்கு என்ன எனக்கு எடுண்ணா. செல்லு சார்ஜ் முடிச்சு விட்றாத. ஆ, ஏன் என் என் நம்பருக்கு ஒரு மிஸ்டு கால் விடுங்க. ஃபோன் வேறு
வர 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 அங்கே போயிட்டு மிஸ்டு கால் வர. டவரே இல்லையம்மா, மிஸ்டு கால் எங்கேருந்து விட்றதுண்ணா?
டவர் இல்லையாவா? இருக்குமே பம்பெல்லாம்.
இப்போ ஆக்டிவாக இருக்கும். பார்த்தியா எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பார்த்தியாண்ணே? செல்லகளை கூட்டம் அங்கே பெருசாக தெரியல, ஆனால் இங்கே கூட்டம் ஏறி நிற்கிது.
குளிச்சுட்டு மேலே போனால் தெரிஞ்சுக்காது.
ம்
டக்கு டக்குன்னு கிளம்பணும்.
அடைச்சி வச்சிருக்கானுங்களாட்டிருக்குது. ம் ஆமாப்பா.
இங்கேயே அடைச்சிட்டாங்களா? அடைச்சி வச்சிருப்பாங்க இருக்குது.
ஆ அதான். என்னப்பா? ஐயப்போ சாமியே, ஐயப்ப மாறே, ஐயப்ப மாறே, ஐயப்போ சாமியே, ஐயப்பா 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 ஐயப்போ சாமியே.
சாமியே ஐயப்போ சரணம் ஐயப்பா.